வணக்கம். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் பகுதி ஆறு. இளவேநீர் காலம் அந்த காட்டுக்கு பொலிவை ஊட்டியது. ராமன் வரவும் முகில்கள் பூமழை பொழிந்தன. வெயில் இளநிலவை போல தன் கதிர்களை வீசியது. மரங்கள் தழைத்து நறுநிழல் தந்தன. பனித்துளிகள் சிதறின. இளந்தென்றல் மலர்களில் படிந்து மணம் அள்ளி வீசியது. மயிலினம் நடனமாடின. இத்தகைய காட்டு வழியில் ராமன் இனிதாய் நடந்து சென்றான். மூவரும் சித்திரக்கூடம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். வழியில் பரத்துவாசர் ஆசிரமம் காணப்பட்டது. முனிவர் அவர்களை சந்தித்தார். ராமன் துன்ப கதையை கேட்டு அன்பு மொழி பேசி ஆதரவு காட்டினார். இந்த ஆசிரமத்திலேயே தங்கி நீங்கள் அமைதியாக தவம் செய்து கொண்டிருக்கலாம். இங்கு நீரும் மலரும் காயும் கனியும் நிரம்ப உள்ளன. இது தவம் செய்யத்தக்க சூழ்நிலை உடையது. நதிகள் மூன்றும் சங்கமிக்கும் இடம் இது. அவை கங்கை, யமுனை, சரஸ்வதி எனும் மூன்று நதிகளின் சங்கமம் என்றார் முனிவர். இது தவம் செய்யத்தக்க இடம்தான் என்றாலும் எம் நாடாகிய கோசலை நாட்டுக்கு ஒரு யோசனை தூரத்திலேயே இது உள்ளது. இங்கு இருப்பதறிந்து மக்கள் வந்து தொல்லை தருவர். அதனால் சேய்மையில் உள்ள சித்திரக்கூட மலைச்சாரலே தக்கதாகும் என்று கூறி அவர் கூற்றை மறுத்தான் ராமன். பரத்துவாசரிடையே விடை பெற்று யமுனை கரையை அடைந்தனர். அதனை கடத்தி தர ஒரு குகன் அங்கே இல்லை, படகும் இல்லை. என் செய்வது? இலக்குவன் அங்கிருந்த மூங்கிற் கழிகளை கயிற்றால் பிணைத்து தெப்பம் அமைத்தான். அவர்களை அமரச் செய்தான். துடுப்புகள் தேவைப்படவில்லை. அவன் கைகளே துடுப்புகள் ஆயின. நீரை துடுப்பு போல தள்ளி யமுனையை கடந்து அடுத்த கரை வந்து சேர்ந்தான். அந்த கரையை கடந்து சென்ற போது அவர்கள் கல்லும் முள்ளும் கலந்த பாலை நிலத்தை கடக்க நேரிட்டது. காலை வைத்து நடக்க முடியவில்லை. ராமன் ஆணைக்கு அஞ்சி பகலவனும் பால் நிலவை பொழிந்தான். தணல் வீசும் இடங்கள் தன் பொழில்களாக குளிர்ந்தன. கற்கள் மலரென மென்மை பெற்றன. கூரிய பற்களை உடைய புலிகள் கொலை தொழிலை மறந்தன. அப்பாலை நிலத்தை கடந்து சித்திரக்கூட மலையை அடைந்தனர். சித்திரக்கூட மலை எழில் மிக்கதாய் விளங்கியது. மலையடியில் ஏலக்கொடியும் பச்சிலை மரமும் தவழ்ந்தன. சாரல் பகுதியில் யானையும் மேகமும் வேறுபாடின்றி படர்ந்தன. யானைகளை விழுங்கிய மலைப்பாம்புகளின் தோள்கள் மூங்கில்களில் சிக்கி கொடிச்சீலைகள் போல் காட்சியளித்தன. சிங்கம் தாக்கிய யானைகளின் தந்தங்களிலிருந்து சிந்திய முத்துக்கள் சிதறி கிடந்தன. பாறைகளில் வேங்கை பூக்கள் படர்ந்தன. சந்தன சோலைகள் சந்திரனை தொட்டு கொண்டிருந்தன. கொடிச்சியர் கின்னர இசை கேட்டு மகிழ்ந்தனர். வேடுவர் கவலைக்கிழங்கை அகழ்ந்து எடுத்தனர். குரங்குகள் நீரை சொரிந்து விளையாடின.
கான்யாற்றில் விண்மீனைப் போல மீன்கள் துள்ளி ஒளி செய்தன. அரம்பையர் அங்கிருந்த அருவிகளில் நீராடி ஆரவாரித்தனர். அங்கேயே நிரந்தரமாக தங்குவது என்று ராம இலக்குவனார் முடிவு செய்தனர். அவர்கள் தங்கியிருக்க பர்ணசாலை ஒன்று இலக்குவன் வகுத்து கொடுத்தான். மூங்கில் துண்டுகளை கால்களாக நிறுத்தினான். அவற்றின் மீது நீண்ட தூளத்தை வைத்து வரிச்சில் களையேற்றி கட்டினான். ஓலைகளை கொண்டு அவற்றை மூடினான். தேக்கு இலையால் கூரையை சமைத்தான். நாணல் புல்லை அதன் மீது பரப்பினான். சுற்றிலும் மூங்கிலால் சுவரை வைத்து மண்ணை பிசைந்து நீரை தெளித்து ஒழுங்குபடுத்தினான். கள்ளும் முள்ளும் அடங்கிய காட்டில் சீதையின் மெல்லிய அடிகள் நடந்து பழகின. இன்னல் வரும்போது எதையும் தாங்கும் ஆற்றல் உண்டாகிறது என்று ராமன் கூறினான். தம்பியின் கைகள் இப்பர்ணசாலையை அமைத்து தந்ததை கண்டு வியந்தான். அவன் செயல்திறனை பாராட்டினான். ராமன் தம்பியை நோக்கி, உலகில் பொருட்செல்வத்துக்கு அழிவு உண்டு. அறத்தின் அடிப்படையில் விளையக்கூடிய இன்பத்திற்கு நிகர் எதுவும் இல்லை. ஆட்சி நிலைப்பது அன்று, தவம்தான் நிலையானது என்று தத்துவம் போதித்தான். தவ வாழ்க்கையில் அவர்கள் ஈடுபட்டனர். வசிட்டர் அனுப்பிய தூதர் பரதனிடம் ஓலை தந்தனர். தசரதன் அழைக்கின்றான் என்று மட்டும் அதில் எழுதியிருந்தது. முடங்கல் கண்டதும் தடங்கலின்றி புறப்பட்டான் பரதன். ராமனை காணும் ஆர்வம் அவனை உந்தியது. இளையவன் சத்துருக்கனனும் உடன் புறப்பட்டான். பரதன் பயணம் ஏழு நாள் தொடர்ந்தது. எட்டாம் நாள் கோசல நாட்டை அடைந்தான். அயோத்தியை அடைந்தான். ஆனால் அந்நாட்டை அவனால் காண முடியவில்லை. கொடிச்சீலைகள் ஆடி அசைந்து அவனை வரவேற்கும் என்று எதிர்பார்த்தான். அவை அரை கம்பத்தில் தொங்கி உயிருக்கு ஊசலாடி கொண்டிருந்தன. வண்ண மலர்கள் கண்ணை பறிக்கும் என்று எதிர்பார்த்தான். இவை வாடி வதங்கி சோக கீதம் பாடிக்கொண்டிருந்தன. வயல்கள் உழுவாரற்று ஊடல் கொண்ட பத்தினி பெண்டிராய் விளங்கின. பல நிற சேலை அணியும் உளத்தியர் நிலத்தில் புகுந்து களை பறிக்க கால் வைக்கவில்லை. உழவர்களின் ஏர்கள் துறவு கோலம் பூண்டு மூலையில் முடங்கி கிடந்தன. குவளை மலர்கள் கண் திறந்து பார்க்க மறுத்துவிட்டன. தாமரை மலர்கள் தடாகங்களில் தலை காட்ட தவறிவிட்டன. பாவையர் மொழிகளை பேசி இச்சைப்படி மகிழும் பச்சை கிளிகள் மௌனம் சாதித்தன. மகளிர் பூ இல்லாமல் வருந்தலையராய் காட்சியளித்தனர். மாறி மாறி ஒலிக்கும் யாழும் குழலும் இசைப்பாரற்று அசைவற்று கிடந்தன. அரங்குகளில் ஆடல் மகளிர் அடியெடுத்து வைப்பதை நிறுத்திக் கொண்டனர். நீர்நிலைகளில் வண்ண மகளிர் குடைந்து நீராடி பண்கள் மிழற்றுவதை நிறுத்திவிட்டனர். பொன்னகை இழந்த மகளிர் புன்னகையையும் இழந்தனர். அசிர் புகை, அடுப்பு புகை, வேள்வி புகை எல்லாம் புகைப்பிடிக்க கூடாது என்று விளம்பரத்திற்கு அடிமையாகிவிட்டன.
தெய்வங்கள் அந்த நகரில் தங்காமல் தேசாந்திரம் சென்றுவிட்டன. கோயில் மணிகள் நாவசைந்து நாதம் எழுப்பவில்லை. பயிர்கள் பசுமையை இழந்துவிட்டன. தான் இருப்பது அயோத்திதான் என்பதை அவனால் கண்டுகொள்ள முடியவில்லை. நகரில் ஓவியத்தை காண முடிந்ததே அன்றி எந்த காவியத்தையும் காண முடியவில்லை. சிலைகள் அசைவதை மக்கள் அசைவில் கண்டான். அவனுக்கு வரவேற்பே இல்லை. வாழ்த்துக்கள் மலரவில்லை. அவன் தேரை கண்டதும் மக்கள் ஓரம் கட்டினர், ஒதுங்கி மறைந்தனர். அந்நிய நாட்டில் அடியெடுத்து வைத்து விட்டது போன்ற உணர்வு அவனுக்கு ஏற்பட்டது. தசரதன் மாளிகை நோக்கி பரதன் தேரை செலுத்தினான். அரண்மனை கட்டடங்கள் விதவை கோலத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டன. தசரதனை அவன் கண்கள் துருவி தேடின. தசரதன் கண்கள் மூடி கிடந்தன. இவன் வந்ததை தசரதன் பார்க்க இயலவில்லை. பார்வையை இழந்தான். அதற்குள் பணிப்பெண் ஒருத்தி பரதன் முன் வந்து நின்றாள். அன்னை உன்னை அழைக்கிறார் என்றாள். அதற்கு மேல் அவள் சொல்ல அனுமதி இல்லை. தாயை காண சென்றான். அங்கு பேய் ஒன்று நின்று பேசியது. உன் தந்தைக்கு வானுலகத்தினின்று அழைப்பு வந்தது, மறுக்க முடியாமல் அவர் போய்விட்டார் என்றாள். மங்களமாக சொன்ன சொற்களை அவனால் சுவைக்க முடியவில்லை. இது முதலில் தோன்றிய மின்னல். அடுத்து இடி ஒலியும் கேட்டது. தவத்தை நாடி தனையன் ராமன் வனத்துக்கு ஏகிவிட்டான். பத்தினி பெண்ணாகையால் சீதையும் உடன் பயணம் மேற்கொண்டாள். தம்பியாகையால் அண்ணனை தம்பி இலக்குவனும் உடன் சென்றான் என்றாள். முகத்திரை விலகியது. முழுமதியை காணவில்லை. பல்லவி முடிந்தது. அனுபல்லவி தொடர்ந்தது. உன்னை நாட்டுக்கு அரசனாக்கினேன். என் வாழ்க்கை லட்சியம் நிறைவேறிவிட்டது என்றாள். பாலூட்டி வளர்த்தவள் பழிதந்து அழிப்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அமுது என நினைத்து ஆழகால நஞ்சை அவள் தந்திருப்பதை அறிந்தான். பாற்கடலில் அமுதும் அன்றி நஞ்சு பிறக்கும் என்ற கதையை அவள் மெய்ப்பித்து விட்டாள் என்பதை அறிந்தான். பாசம் விளைவித்த நாசத்தை அறிந்தான். தன் தாய் கொடுமை செய்வதில் தேர்ச்சி பெற்றிருக்கிறாள் என்பதை உணர்ந்தான். மறுபடியும் அவள் முகத்தில் விழிக்க அவன் விழிகள் அஞ்சின. கோசலை இருக்கும் இடம் தேடி ஓடலானான். அரவுக்கு நஞ்சு பல்லில், அன்னைக்கு நஞ்சு சொல்லில் என்பதை உணர்ந்தான். அன்னை கோசலை அடிகளில் விழுந்து வணங்கினான். பரதனுக்கும் இச்சூழ்ச்சியில் பங்கு உண்டு என்று தவறாக கருதினாள் அவள். பார்வையில் அவ்வினாக்குறி அமைந்திருந்தது. அவன் விழிகளில் வழிந்த கண்ணீர் அம்மாசினை துடைத்தது. பாசத்தால் உன் தாய் தவறு செய்து விட்டாள். தவறு நடந்துவிட்டது. முதலிலேயே கலைந்திருக்க வேண்டும். இப்பொழுது முள்மரம் ஆகிவிட்டது என்றாள். சூழ்ச்சிக்கு உடந்தையாய் நான் இருந்திருந்தால் நரகத்தின் கதவு எனக்காக திறந்திருக்கும். அக்கொடுமைக்கு நான் காரணமல்லன். அவள் வயிற்றில் பிறந்ததுதான் கொடுமை என்றான். நெஞ்சு துளைக்கப்பட்டு பரதன் அஞ்சி அழுது அலறுவதைக் கண்டாள். ஆறுதல் கூறி ஆற்றினாள். ராமனை அவன் வடிவிற்கண்டு ஆறுதல் பெற்றாள். தன் கண்ணீரை கொண்டு அவனை குளிப்பாட்டினாள்.
சத்ருகனன் அவள் திருவடிகளில் விழுந்து வணங்கினான். மன்னன் உயிர் நீங்கி ஏழு நாட்கள் ஆகின்றன. இன்று நாள் எட்டு. அவனுக்கு ஈமக்கடன் செய்து முடிக்க வேண்டும். எரிதழலில் வைத்து நெறிப்படி இறுதி கடன் செய்ய வேண்டும் என்றார் வசிஷ்டர். முனிவரோடு சென்று வாய்மை மன்னன் அறத்தின் திருவுருவை கண்டான். விழுந்து அலறினான். எண்ணெய் உண்ட எழில்மேனியை கண்ணீர் கொண்டு கழுவினான். கர்மக்கடன் செய்தல் தர்மம் என்று அவன் தொடங்கினான். வசிட்டர் திருத்தம் கொண்டு வந்தார். உனக்கு அருகதை இல்லை என்றார். அந்த சிறுகதை என்ன என்று கேட்டான். நீ அவர் சடலத்தை தொடக்கூடாது என்பது தசரதன் ஆணை. அவர் சாவுக்கு உன் தாய் காரணமாதலின் நீ தொடத்தகாதவனாகிவிட்டாய் என்றார். ஆட்சி உரிமை தந்த மன்னன் எந்த அடிப்படையில் தந்தான்? மகன் என்பதால் தானே. அதை எப்படி இப்பொழுது மறுக்க முடியும் என்று வினவினான். ஆட்சிக்கும் உரிமை இல்லை என்பது இதனால் தெளிவாகிறது அன்றோ என தெளிவுபடுத்தினான். சத்துருக்கனன் எந்த தவற்றுக்கும் ஆளாகவில்லை. அவனே தக்கவன் என்று வசிட்டர் கூற தம்பியை கொண்டு தணல் முட்டி தந்தையின் இறுதி கடனை பரதன் முடித்தான். நாட்கள் சில நகர்ந்தன. ஆள்கள் வந்து அவனை சூழ்ந்தனர். அமைச்சர், அந்தணர், நகரமாந்தர், வசிட்டர் ஆகியோர் அவனை அணுகினர். நாட்டுக்கு தலைவன் இல்லை என்றால் ஆட்சி செம்மையாய் நடைபெறாது. சட்டமும் ஒழுங்கும் கெட்டுவிடும். மற்றைய அறங்களும் செம்மையாய் நடைபெறாது. பகைவர் போர் தொடுப்பர். நீதியும் நிலை குலையும். உழவும் தொழிலும் ஓய்வு கொள்ளும். ஆட்சி ஏற்று நடத்துக என்று வேண்டினர். அண்ணன் இருக்க தம்பி ஆட்சியை ஏற்பதில் நியாயமில்லை என்றான் பரதன். தெய்வம் அவனை வேறு வழியில் திருப்பிவிட்டது. அறம் தழைக்க நீ ஆற்ற வேண்டிய கடமைகள் உள்ளன. இங்கு இருப்பது நீயும் உன் தம்பியும் தான். சூரிய குலத்துக்கு சுடர் விளக்காக இருக்கும் நீங்கள் பொறுப்பேற்று நானிலத்தை வழிநடத்த வேண்டும். நல்லதோ கெட்டதோ அரசன் வாய்மொழி, அதற்கு நீ கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். நீ மன்னனாய் பொறுப்பு ஏற்க வேண்டும், மணிமுடி சூட வேண்டும் என்பது தசரதன் கட்டளை. நீ அதனை செயல்படுத்த வேண்டும் என்பது நாங்கள் போட்டும் தலை என்று தெரிவித்தனர். உங்கள் ஆர்வத்தை மதிக்கிறேன், ஆனால் அவசரத்தை எதிர்க்கிறேன். ராமன் மணிமுடி தரிப்பதில் உங்களுக்கு தடை இராது என்று நினைக்கிறேன் என்றான். கிணறு வெட்ட புதையல் கிடைத்தது போல இருந்தது. புதுமையாயிருந்தது. உள்ள பூரிப்பை தூண்டியது. மூச்சு சிறிது நேரம் நின்றுவிட்டது. அவன் சொற்களை ஆர்வத்தோடு எதிர்பார்த்தனர். நான் ராமனை அழைத்து வர ஏகுகிறேன். அவன் வராவிட்டால் தவசியர் நால்வர் ஆவோம் என்பது உறுதி. சடைமுடியை தரித்து சந்நியாசியராய் அங்கு அவனோடு காலம் கடத்துவோம். அதற்கும் அனுமதி இல்லை என்றால் என் உயிர் என்னிடம் அனுமதி பெற்று சென்றுவிடும் என்றான். அவன் திண்மையை கண்டு நாட்டோர் திகைத்தனர்.
உறுதியாய் நன்மை விளையும் என்று நம்பினர். தனி ஒருவனால் இதை சாதிக்க முடியாது. ராமன் திரும்பி வரும்போது அரச மரியாதையோடு தான் வர வேண்டும். அவனை பேரரசனாக பார்க்க வேண்டும். நால்வகை படையும் அவனை தொடர்ந்து வரவேண்டும் என்றான். நகரமாந்தரும் நல்லோர் அனைவரும் உடன் செல்ல புறப்பட்டனர். சுற்றத்தவரும் உடன் செல்ல புறப்பட்டனர். அன்னையரும் அங்கிருந்து அடையும் பயனில்லை ஆதலின் அவர்களும் உடன் செல்ல எழுந்தனர். கைகேயும் எதிர்நீச்சல் அடிக்க முடியாமல் வெள்ளத்தில் ஒருத்தியாய் கலந்து கொண்டாள். அவள் எடுத்த முடிவு தோற்றுவிட்டது. குதிரையை குளத்திற்கு கொண்டு போனாள். குதிரை நீர் குடிக்க மறுத்துவிட்டது. குதிரை அவளை தட்டி அவளுக்கு குழிப்பறித்து விட்டது. கூனி படைத்த கைகேயி மாய்ந்து விட்டாள். மாகயத்தி என்று பேசப்பட்ட தீமை அவளிடமிருந்து நீங்கிவிட்டது. மூவரில் ஒருத்தியாய் மாறி நின்றாள். புதிய அலைகளில் அவளும் ஒரு மிதக்கும் சருகானாள். பரதனுக்கு கைகேயி மர உரி எடுத்துக் கொடுக்க வரவில்லை. வர்க்கலையை அவனே உடுத்திக் கொண்டான். தவக்கோலம் தாங்கி நின்றான். முடிவில்லாத துன்பத்திற்கு உறைவிடமானான். தம்பியும் தவக்கோலம் பூண்டு பரதனுக்கு ஓர் இலக்குவன் ஆனான். ராமனை அழைத்து வருவது அல்லது உயிர் விடுவது அல்லது தாமும் தவம் செய்வது என்ற உறுதியோடு புறப்பட்டனர். ராமன் இருக்குமிடம் சேமையாகையால் தேர் ஏறி சென்றனர். தாய்மாரும் தவத்தை செய்கின்ற முனிவரும் தன் தந்தை போன்ற பெருமை மிக்க அமைச்சரும் வசிட்டரும் தூய அந்தணரும் அளவற்ற சுற்றத்தினரும் பின்தொடர்ந்து வர அயோத்தி மாநகரின் மதிலை பரதன் அடைந்தான். நொண்டி குதிரை ஒண்டியாக செல்வதைப் போல நச்சு வித்தாய் விளங்கிய கூனியும் கூட்டத்தில் ஒருத்தியாய் துரிதமாய் முன்னோக்கி நடப்பதை சத்துருக்கனன் பார்த்தான். அவளை தூக்கி எறிந்து தாக்க எழுந்தான். பரதன் அவனை தடுத்து நிறுத்தினான். அவள் பயணம் தொடரட்டும், அதை தடுக்க நாம் யார்? மூல நெருப்பு அவள், முண்டெழுந்த செந்தழல் என் தாய். பாசத்தால் என் தாயை நான் கொல்லாமல் விட விரும்பவில்லை. ராமன் முன் விழிக்க முடியாதே என்பதால் தான் விட்டுவிட்டேன். அந்த தவற்றை நீயும் செய்ய வேண்டா என்று கூறி தடுத்தான். ராமன் தங்கியிருந்த புல் தரைகளும் சோலைகளும் பரதனுக்கு புண்ணிய கஷேத்திரங்களாயின. ராமன் தங்கியிருந்த சோலையில் பரதனும் தங்கினான். கரடுமுரடான பாதைகளையும் கல்லும் முள்ளும் கலந்த புல்தரைகளையும் காணும் போதெல்லாம் அவன் கண்கள் குளமாயின. மலையில் கிடைக்கும் கிழங்குகளையும் பழங்களையும் உண்டு பசியை போக்கிக் கொண்டான். ராமபிரான் தங்கியிருந்த புழுதியில் புல் படுக்கையில் தானும் படுத்தான். அங்கிருந்து ராமன் காலால் நடந்து சென்றான் என்ற காரணத்தால் தேர்களும் குதிரைகளும் யானைகளும் பின்தொடர்ந்தாலும் பரதன் காலால் நடந்து சென்றான். கோசல நாட்டை கடந்து கங்கை கரையை அடைந்தான் பரதன். சேனைகள் எழும்பிய துகள் அவன் வருகையை குகனுக்கு அறிவித்தது. குகன் கொதித்து எழுந்தான். தன் படையை கொண்டு பரதன் எதிர்க்க அவற்றை அருகில் கூவி அழைத்தான்.
அஞ்சன வண்ணன் என் ஆருயிர் நாயகனாகிய ராமன் ஆளாமல் வஞ்சனையால் அரசு வவ்விய மன்னர்கள் வந்திருக்கிறார்கள். யான் விடும் அம்புகள் நீ உமிழும் தகையன. அவை அவர்கள் மார்பில் பாயாமல் போகா. அவர்கள் தப்பி பிழைத்துச் சென்றால் என்னை கேவலம் நாய்க்குகள் என்று உலகம் ஏசும். குரைக்க தெரியுமே தவிர கடிக்க தெரியாது என்று உலகம் இகழும். ஆழம் மிக்க இவ்வாற்றை இவர்கள் எப்படி என் உதவி இல்லாமல் கடக்க முடியும்? யானைப்படை கொண்டு வந்தால் அதை கண்டு நடுங்கி போக நான் ஒரு சிற்றெலியா? தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒன்றே போதும். அவர்களை எதிர்த்து உயிர் விட்டால் அதுவே எனக்கு பெருமை. இந்த கோழை வேடன் எதிர்த்து இறக்கவில்லை என்ற பழியை நான் ஏற்க மாட்டேன். பரதனது சேனையை சாடி அழித்து ராமனே ஆளும்படி வேடுவர் ஆட்சியை மீட்டுத் தந்தனர் என்ற புகழுக்கு உரிமை உடையவனாவேன். நாடு கொடுத்த என் நாயகனுக்கு இவர்கள் நாம் ஆளும் காடும் கொடுக்க மறுக்கிறார்களே, படையெடுத்து அழிக்க வருகிறார்களே என்று வீரர்களிடம் உரை நிகழ்த்தினான். ராமனுக்கு அன்பனாகிய குகன் இவ்வாறு பேசி நிற்பதைக் கண்ட பரதன் இவன் யார் என்று சுமந்திரனை கேட்டான். சுமந்திரன் அவனை அறிமுகப்படுத்தினான். கங்கையின் இரு கரையும் இவன் ஆட்சிக்கு உட்பட்டவை. அளவற்ற மரக்கலங்களுக்கு உரியவன், ராமனுக்கு உயிர் துணைவன், களிறு போன்ற திண்மையும் பெருமையும் உடையவன், கடல் போன்ற படைகளை உடையவன். குகன் என்பது அவன் பெயர். உன்னை கண்டு வரவேற்க நிற்கின்றான் என்று கூறினான். சுமந்திரன் கூறிய சொற்களை கேட்டு பரதன் உள்ளம் குளிர்ந்தான். ராமனுக்கு இனிய துணைவனாய் அவன் என்னை காண்பதற்கு முன் நானே போய் அவனை காண்பேன் என்று சொல்லி புறப்பட்டான். மர உரி ஆடையும் மாசடைந்த மேனியும் சிரிப்பு இழந்த முகமும் கனியும் துயரமும் உடைய பரதனை கண்டான் குகன். கையில் இருந்த வில் தானாகவே கீழே நெகிழ்ந்து விழுந்தது. விம்மி விம்மி அழுதான். தாயூரை கொண்டு தந்தை உதவிய தரணியை தீவினை என்று கூறி துறந்து சிந்தனையை முகத்தில் தேக்கி காட்டுகிறான் என்றால் அவனை விட சிறந்த தியாகி யாரும் இருக்க முடியாது. புகழுக்கு உரியவனாகிவிட்டான் பரதன். அவன் தன்மைக்கு ஆயிரம் ராமர் ஒன்று கூடினும் நிகராய் இருக்க முடியாது என்று கூறி பாராட்டினான். ராமன் எங்கே உறங்கினான், இலக்குவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்ற கேள்விகளை பரதன் கேட்டான். அழகனும் அவளும் துயில் கொள்ள இளவல் அவர்களுக்காக காவல் காத்தான், உறக்கம் நீத்தான் என்று குகன் விவரித்தான். யான் துன்பத்துக்கு காரணமாயினேன். இலக்குவன் அதை துடைக்க நின்றான். அவன் அன்புக்கு எல்லையே இல்லை. என் அடிமைத்தனம் அழகிது என்றான் பரதன். நங்கையர் நடையின் அன்ன நாவாய்கள் கங்கையில் இடமே இல்லாதபடி நிறைந்துவிட்டன. அவை வந்தவர்களை கரையேற்றின. தன் தம்பியும் தாயர் மூவரும் சுமந்திரனும் குகனும் ஒரே படகில் ஏறி சென்றனர். குகன் கோசலையை தொழுது நோக்கி இவர் யார் என்று கேட்டான். தசரதன் முதல் தேவி, ராமன் தாய். அவளை பெற்றதால் அடைந்த செல்வத்தை யான் பிறந்ததால் இழந்த பெரியாள் என்றான் பரதன். அடுத்து சுமித்திரையை அறிமுகம் செய்தான். ராமனுக்கு பின் பிறந்தான் என்னும் பெருமைக்குரிய இலக்குவனை பெற்றெடுத்த பெருமை உடையவள் இவள் என்றான். அடுத்து கைகேயியை அறிமுகம் செய்தான். இத்துன்பங்களுக்கெல்லாம் காரணமாய் நின்றவள், பழி வளர்க்கும் செவிலித்தாய்.
இவள் குடலிலே கிடந்து பாவம் செய்தவன் நான். இந்த உலகம் களையிழந்து உயிர்ப்படங்கியிருப்பதற்கு இவள்தான் காரணம். இந்நிலையில் இடரே இல்லாத முகத்தினை உடையவளாய் இவள் இருக்கிறாள் என்றால் இவளே என்னை ஈன்றவள் என்றான். தாய் என்பதால் இரக்கமற்ற அவளையும் குகன் கையெடுத்து வணங்கினான். தோணியை விட்டு இறங்கிய தாயர் மூவரும் சிவிகையில் ஏறினர். குகனோடு பரதன் காலால் நடந்தான். அனைவரும் பரத்வாசர் இருப்பிடத்தை அடைந்தனர். அவர் இவர்களை இன்முகம் காட்டி வரவேற்றார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.